JAFFNA Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று பத்தொன்பதாம் திகதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். மனைவியை கொலை செய்த இலங்கை தமிழரின் வழக்கில் திருப்பம். கனடாவில் மனைவியை கொலை செய்த இலங்கை தமிழரின் வழக்கில் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இலங்கை தமிழரான சிவலோகநாதன் தனபாலசிங்கம் மீது சுமத்தப்பட்டுள்ள கொலை வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கியூபெக் நீதிமன்றம் முடிவு செய்திருக்கின்றது. இதன்படி சிவலோகநாதன் தனபாலசிங்கம் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட நிலையில் அவர் இல்லாது குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த நாட்டு உச்ச நீதிமன்றம் விடுத்த உத்தரவுக்கு அமைவாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனது மனைவியை கொலை செய்த குற்றச்சாட்டில் சிவலோகநாதன் தனபாலசிங்கம் கைது செய்யப்பட்டார். தனபாலசிங்கத்தின் மனைவி அனுஜா பாஸ்கரன் அவரது வீட்டில் கழுத்தில் கத்திக்குத்து காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அரசாங்கத்தை கவிழ்க்க நாம் எப்போதும் தயார். அரசாங்கத்தை நாம் கவிழ்ப்பதற்கு எப்போதும் தயாராகவே இருக்கின்றோம் என எந்த நேரத்திலும் இந்த அரசு கவிழும் என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அரசை கவிழ்க்கும் உரிமை எமக்கு உள்ளது. பெரும்பான்மை பலத்துடன் அரசை கவிழ்த்தே தீருவோம். இன்று மின் துண்டிப்பு, நீர் மற்றும் அதிக வரி காரணமாக மக்கள் துன்பப்படுகின்றனர். இதனை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். அரசை கவிழ்த்தே தீர வேண்டும். எதிர்காலத்தில் அனைத்து தேர்தல்களிலும் நாம் வெற்றி பெறுவோம். குறுக்கு வழியில் முன்னேறுவதை தான் ஒருபோதும் விரும்பவில்லை. குறுக்கு வழியில் முன்னேறுவதை தான் ஒருபோதும் விரும்பவில்லை என அமைச்சர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக பிரதமர் பதவியை ஏற்குமாறு விடுக்கப்பட்ட பல கோரிக்கைகளை தான் நிராகரித்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். கடந்து வந்த பாதையை மறக்கும் அரசியல்வாதி நான் அல்லன். இன மத குல பேதங்களுக்கு அப்பால் அனைத்து மக்களுக்கும் சேவையாற்ற தயாராகி வரும் வேளையில் சூழ்ச்சி செய்கின்றேன் என்று எனக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. கட்சிக்கோ அல்லது கட்சி தலைமைக்கோ எதிராகவோ நான் ஒருபோதும் சூழ்ச்சி செய்தது கிடையாது. பிரதமர் பதவி குறித்து விடுக்கப்பட்ட கோரிக்கையை கூட எழுபத்தி ஒரு தடவைகள் நிராகரித்தவன் நான். அதற்காக உயர் பதவிகள் வேண்டாமென நான் கூறவில்லை. மக்கள் ஆசையுடன் பதவிக்கு வர விரும்புகின்றேன் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆசன முன்பதிவு செய்தும் பயணிகளை ஏற்றாது சென்றுள்ள அரச பேருந்து.
யாழ்ப்பாணத்திலிருந்து பொத்துவில் நோக்கி பயணிக்கும் பொத்துவில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் ஆசனம் முன்பதிவு செய்த பயணிகளை ஏற்றாது பேருந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரவு எட்டு முப்பது மணியளவில் யாழ்ப்பாணத்திலிருந்து பொத்துவில் நோக்கி பயணிக்கும் ஆன்லைன் மூலம் ஆசனம் முன்பதிவு செய்யும் N B nine nine two nine என்ற குறித்த பேருந்தினை பூவங்குளம் பகுதியிலிருந்து பயணிகள் இடையே நிறுத்தியும் பயணிகளை ஏற்றாது சென்றிருக்கின்றது. இதன் காரணமாக குறித்த பயணிகள் கொழும்பு நோக்கி பயணிக்கும் வேறு பேருந்தின் மூலம் குறித்த பேருந்தினை சென்றடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வளர்ப்பு நாயினால் ஏற்பட்ட கைகலப்பு. வளர்ப்பு நாயினால் அயலவர்களுக்கு இடையே ஏற்பட்ட முரண்பாடு கைகலப்பில் முடிந்ததில் மூன்று பெண்கள் உட்பட நான்கு பேர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அயல் வீட்டு பெண்கள் தாக்கியதில் காயமடைந்த தாயாரும் அவரது மகனும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நல்லூர் செம்மணி வீதியில் செட்டத்தரு தோட்டம் என்ற இடத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அதே இடத்தில் வசிக்கும் அயலவர்களுக்கு இடையே வளர்ப்பு நாயினால் கடந்த வாரம் முரண்பாடு ஏற்பட்டது. இந்த நிலையில் நாய் வளர்க்கும் குடியிருப்பாளரின் மனைவி மற்றும் அவரது மகன், மகள் மூவரும் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக ஒன்றாக சென்றுவிட்டு மாலை மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பியிருக்கின்றனர். அவர்களை வீட்டு வாசலில் வைத்து இடமறித்து அயல் வீட்டில் வசிக்கும் சிறுமி உட்பட பெண்கள் மூவர் மற்றும் ஆண் ஒருவர் என நான்கு பேர் தாக்குதல் நடத்தினர். தாய் மற்றும் அவரது பிள்ளைகள் இருவரையும் கைகளாலும் கால்களாலும் பெண்கள் மூவரும் தாக்கியிருக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண நகரில் பணியிலிருந்த கணவருக்கு தாக்குதலுக்கு உள்ளான பெண் தகவல் வழங்கியிருக்கின்றார். யாழ் போலீசாருக்கு அறிவித்த குடும்பத் தலைவர் போலீசாரையும் அழைத்துக் கொண்டு சம்பவ இடத்துக்கு சென்றிருக்கின்றார். அந்த தாக்குதலுக்கு உள்ளான பெண் அவரது பிள்ளைகள் இருவரையும் மீட்ட போலீசார் யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்த்திருக்கின்றனர். மாந்தை காணிகளை கையளிக்கும் முயற்சி தோல்வி. ஜனாதிபதியினால் உருவாக்கப்பட்ட வடகிழக்கு அபிவிருத்தி செயலணியில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலதாசன் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவிலுள்ள வெள்ளாங்குளம் பகுதியில் இறுதி யுத்தத்தின் பின்னர் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்ட வெள்ளாங்குளம் பண்ணை பகுதி நிலத்தில் இருநூற்றி அறுபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் கடந்த மாதம் மாந்தை பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் ஏனைய நிலம் வனவள திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த வெள்ளாங்குளம் பண்ணை நிலம் முழுவதும் கயுமரங்கள் பல ஏக்கர் பயிர் செய்யப்பட்ட காரணத்தினால் குறித்த காணிகளை இராணுவத்தின் உதவியுடன் இலங்கை கசு கோட்டத்தின் கீழ் கொண்டுவரும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த காணியை பார்வையிடுவதற்காக இலங்கை கயு கூட்டுத்தாபனத்தின் தவிசாளர் மற்றும் அதிகாரிகள் வருகை தந்திருந்தனர்.
முருகண்டி செல்வபுரம் பகுதியில் பாரிய விபத்து. மாங்குளம் பொலிஸ் பிரிவுக்கு உட்பட்ட முல்லைத்தீவு மாவட்டத்தின் முருகண்டி செல்வபுரம் பகுதியில் இன்று அதிகாலை பாரிய விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த விபத்தில் பாரியளவில் இடம்பெற்றுள்ள போதிலும் தெய்வாதீனமாக ஒருவர் மாத்திரம் சிறு காயத்துக்கு உள்ளாகியிருக்கின்றார். பதுளையிலிருந்து யாழ் நோக்கி பயணித்த அரச பேருந்து இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. அதிவேகம் காரணமாக குறித்த பேருந்து பாதையை விட்டு விலகி விபத்துக்கு உள்ளாகியிருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. பாதையை விட்டு விலகிய பேருந்து ஏனையின் வீதியில் அமைந்துள்ள கனகாம்பிகை குளத்தின் குடசாய்ந்திருக்கின்றது. மிக மோசமான முறையில் குறித்த பேருந்து செலுத்தப்பட்டுள்ளமை புலனாகின்றது. அமெரிக்க போர்க்கப்பல் இலங்கை துறைமுகத்தை வந்தடைந்தன. இலங்கை கடற்படையுடன் கூட்டு பயிற்சிகளில் ஈடுபடும் வகையில் அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான இரண்டு போர்க்கப்பல்கள் அம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்தன. வருடாந்தம் இடம்பெறும் கடற்படை பயிற்சிகளில் கலந்து கொள்ள இலங்கைக்கு இவ்வாறு வருகை தந்துள்ள அமெரிக்க போர்க்கப்பல் இரண்டும் இலங்கை கடற்படை மரபுகளுக்கு அமைய வரவேற்கப்பட்டிருக்கின்றது. உலகவாழ் கிறித்தவர்களுக்கு பெரிய வெள்ளி தினம் அனுஷ்டிப்பு. இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்ட நாளான பெரிய வெள்ளி தினத்தை உலகவாழ் கிறித்தவ மக்கள் இன்று வெள்ளிக்கிழமை அனுஷ்டிக்கின்றனர். இயேசுபிரான் மானிடர்களின் மீட்புக்காக பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு மரித்ததை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. கிறித்தவ வழிபாட்டு ஆண்டில் முக்கியமான இந்த நாள் இயேசு உயிர் பெற்றெழுந்த ஞாயிறு கொண்டாட்டத்துக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை நிகழும். அன்றைய தினம் கிறித்தவ தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகளும் இடம்பெறும். கிளிநொச்சியில் தியாக தீபம் அன்னை பூபதியின் முப்பத்தி ஓராவது ஆண்டு நினைவு. கிளிநொச்சியில் அமைந்துள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பு அலுவலகமான அறிவகத்தில் தியாக தீபம் அன்னை பூபதியின் முப்பத்தி ஓராவது ஆண்டு நினைவு நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. தமிழர் தாயக பகுதியை ஆக்கிரமித்திருந்த இந்திய படையினரை வெளியேற்றக் கோரி மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தில் குருந்தமர நிழலில் ஒரு மாத காலமாக உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த அன்னை பூபதியின் முப்பத்தி ஓராம் ஆண்டு நினைவு தினம் இன்று வெள்ளிக்கிழமை பகல் ஒன்பது முப்பது மணிக்கு கிளிநொச்சியில் அமைந்துள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பு அலுவலகமான அறிவகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. வவுனியா வைத்தியசாலைக்கு கண் சத்திர சிகிச்சை நிபுணர் நியமனம். சுகாதார அமைச்சினால் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு விசேட கண் சத்திர சிகிச்சை நிபுணர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. தமது வெளிநாட்டு சிறப்பு பயிற்சிகளை நிறைவு செய்து கடந்த வாரம் நாடு திரும்பியிருந்த வைத்தியர் ஞானரூபன் இவ்வாறு வவுனியா வைத்தியசாலையில் தமது பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார். உரிய வைத்திய நிபுணர் இன்மையினால் நீண்டகாலமாக வவுனியா மற்றும் அதனை அண்டிய பிரதேச மக்கள் கண் சிகிச்சைக்காக தொலை தூரங்களுக்கு தனியார் மருத்துவமனைக்கு செல்ல நிர்பந்திக்கப்பட்டிருந்தனர். இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் சத்தியலிங்கம் மத்திய சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து அமைச்சரின் நேரடி உத்தரவுக்கு இணங்க மேற்படி நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கின் பின்னணியில் மங்கள சமரவீர. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக அமெரிக்காவில் வழக்கு தொடரப்பட்டதன் பின்னணியில் நிதியமைச்சர் மங்கள சமரவீர செயற்பட்டிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குற்றம் சுமத்தியிருக்கின்றது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிடும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் காஞ்சன விஜயசேகர இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அரச சார்பற்ற நிறுவனம் ஒன்றின் துணையுடன் அமைச்சர் மங்கள சமரவீர கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக இந்த வழக்கினை பதிவு செய்திருப்பதாக குறிப்பிடுகின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் நாட்டில் இடம்பெற உள்ளமையினால் அதில் கோத்தபாய ராஜபக்ச போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகி இருப்பதுடன் அதற்காக தமது அமெரிக்க குடியுரிமையை ரத்து செய்வதற்காக நடவடிக்கைகளை கோத்தபாய ராஜபக்ச மேற்கொண்டு வருகின்றார். இந்த நேரத்தில் அவருக்கு எதிராக இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவு வைத்தியசாலையில் சீரான பராமரிப்பின்றி பழுதடைந்த நிலையில் சடலம். முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனையின் பிரேத அறையில் சீரான பராமரிப்பு இல்லாத காரணத்தினால் இறந்தவரின் சடலம் பழுதடைந்து சீல் வைக்கப்பட்டு உறவினர்களிடம் வழங்கப்பட்டமை தொடர்பில் பலரும் விசனம் தெரிவிப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மல்லாவி துணுக்காய் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். அவருடைய உடல் அன்றைய தினமே முல்லைத்தீவில் அமைந்துள்ள மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டு மறுநாள் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. எனினும் சடலத்தை யாரும் பார்வையிட முடியாத அளவுக்கு மூடி கட்டப்பட்டிருந்த நிலையில் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. உடலை பாதுகாக்கும் இடத்தில் மின்சாரம் இல்லாத காரணமாக மருத்துவ அதிகாரிகள் கவனம் செலுத்தாமல் இருந்தமையே காரணமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி விசுவமடு பகுதியில் மின்னல் தாக்கி ஒருவர் பலி. சில மணி நேரம் முன்பாக முல்லைத்தீவு விசுவமடு தொட்டியடி பகுதியில் மின்னல் தாக்கி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். தர்மபாலசிங்கம் தயானந்தன் வயது பதினேழு என்ற இளைஞனே உயிரிழந்திருக்கின்றார். மைதானத்தில் விளையாடி கொண்டிருந்த போது மழை வந்ததினால் மரத்தின் கீழ் நிற்கும் போது மின்னல் தாக்கியதாக கூறப்பட்டிருக்கின்றது. உயிர் இழந்தவரின் சடலம் தற்போது கிளிநொச்சி தர்மபுரம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
ஊடக சுதந்திரத்தில் முன்னேற்றம் கண்ட இலங்கை. உலக ஊடக சுதந்திரம் தொடர்பான புள்ளி விபரங்களுக்கு அமைய கடந்த வருடத்தை விட இலங்கை ஐந்து இடங்களை தாண்டி முன்னோக்கி வந்துள்ளதாக எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பு வெளியிட்டுள்ள வருடாந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அறிக்கைக்கு அமைய இலங்கை நூற்றி இருபத்தி ஆறாவது இடத்துக்கு முன்னேறியிருக்கின்றது. உலக ஊடக சுதந்திரம் தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கையில் இலங்கை நூற்றி நாற்பத்தி ஓராவது இடத்தில் இருந்ததுடன் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் முன்னூற்றி முப்பத்தி ஓராவது இடத்துக்கு முன்னேறியிருக்கின்றது. வியப்பில் தென்னிலங்கை முன்மாதிரியாக மாறிய யாழ்ப்பாணம். ஒட்டுமொத்த இலங்கைக்கும் யாழ்ப்பாண ரயில் நிலையம் முன்மாதிரியாக திகழ்வதாக அரச தரப்பு ஃபேஸ்புக் பக்கத்தில் தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் உள்ள சுத்தமான ரயில் நிலையங்கள் எதுவென்று கேட்டால் யாழ்ப்பாணம் என்று சொல்லலாம் என அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண ரயில் நிலையத்தின் புகைப்படங்களுடன் சுத்தம் குறித்து பாடம் கற்பிக்கும் யாழ்ப்பாண ரயில் நிலையம் என அந்த பக்கத்தில் பதிவிடப்பட்டிருக்கின்றது. இலங்கையின் ஏனைய பகுதியிலுள்ள ரயில் நிலையங்களுக்கு ஏன் இவ்வாறு அழகாக பராமரிக்க முடியவில்லை என்ற ஆதங்கம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதனை ஏற்றுக்கொண்டுள்ள தென்னிலங்கை வாழ் மக்கள் தமது பகுதியில் ரயில் நிலையங்களை இவ்வாறு அழகாக வைத்திருக்க வேண்டுமென கோரிக்கையும் விடுத்திருக்கின்றனர். வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மூன்று பெண் பிள்ளைகளையும் ஒரு ஆண் பிள்ளையையும் கொண்ட குடும்பத்துக்கு கல்வியங்காடு ஞானபாஸ்கரோதய கலாச்சார ஒன்றியத்தின் கனடா கிளை சார்பில் ஜேர்மன் நாட்டைச் சேர்ந்த தம்ராசா வரதராசா என்ற கொடையாளி உயர்தரம் கல்வி கற்கும் பெண் பிள்ளைகளுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் வீதம் வழங்க முன்வந்திருக்கின்றார். இதேவேளை இந்த குடும்பத் தலைவிக்கு சிறுநீரக மாற்று சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை உள்ளதினால் அதற்கான நிதி சேகரிப்பை இந்த குடும்பம் செய்து வருகின்றது. அந்த வகையில் கொட்டலடி சனசமூக நிலையம் மற்றும் யாழ் கனகரத்தினம் மகா வித்தியாலய ஆசிரியை போன்றோர் தங்களாலான நிதி பங்களிப்பை வழங்கி உள்ளனர். இவர்களுடன் கல்வியங்காடு ஞான பாஸ்கரோதய கலாச்சார ஒன்றியம் கனடா கிளையும் பொருத்தமான சந்தர்ப்பத்தில் இணைய காத்திருக்கின்றது. முஸ்லிம் காங்கிரஸ் ஒத்துழைக்க வேண்டும், சாகும் வரை போராடுவோம். கல்முனையின் நிலையான அபிவிருத்தி தமிழ் முஸ்லிம் இன ஐக்கியம் எதிர்கால அமைதி சமாதானம் கருதி கடந்த முப்பது வருடகாலமாக இழுத்தடிக்கப்பட்டு வரும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தரமுயர்த்துதல் விவகாரத்துக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். இவ்வாறு கல்முனை சுபத்ராய விகாரபதி ரண்முத்துகல சங்கனதேரர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தரமுயர்த்துதல் விவகாரம் நாளுக்கு நாள் விஸ்வரூபம் எடுத்து வருவதையொட்டி அவர் இந்த வேண்டுகோளை ஊடகங்கள் வாயிலாக விடுத்திருக்கின்றார். கல்முனையில் உள்ள ஒரு மதத் தலைவர் என்ற ரீதியில் இந்த பகிரங்க வேண்டுகோளை விடுக்கின்றேன். அமைச்சர் இந்த விடயத்தில் ஒத்துழைப்பு நல்குவதில் தயக்கம் காட்டினாலோ அல்லது தவறினாலோ நாம் சாகும் வரை போராட்டத்தில் ஈடுபட வேண்டி வரும் என்று பிக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்.
வடக்கு ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் அவர்கள் வடமாகாண ஆளுநராக கடமைகளை பொறுப்பேற்ற நூறு நாட்கள் பூர்த்தியடைவதை முன்னிட்டு வட மாகாணத்தில் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு பேருக்கு காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு கௌரவ ஆளுநர் தலைமையில் இன்று முற்பகல் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வின் போது மரக்கன்றுகளும் ஆளுநர் அவர்களினால் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு கோடி எழுபத்தி நான்கு லட்சம் மோசடி நீதிபதி இளஞ்செழியன் கொடுத்த அதிரடி தீர்ப்பு. தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் திருகோணமலை மாவட்ட அலுவலகத்தில் இடம்பெற்ற ஒரு கோடி எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் பண மோசடி தொடர்பான குற்றச்சாட்டில் அந்த சபையின் திருகோணமலை மாவட்ட கணக்காளருக்கு மோசடி செய்யப்பட்ட பணத்தின் மூன்று மடங்காக ஐந்து கோடி இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை மீளச் செலுத்தவும் குற்றவாளிக்கு பத்தாண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தீர்ப்பளித்திருக்கின்றார். அக்கரைப்பற்றில் துப்பாக்கிச் சூடு. இரவு நேரம் வகுப்பு முடிந்து ஒரு மகளும் தந்தையும் மோட்டார் வாகனத்தில் வரும்போது ஹெல்மெட் போடாமல் வந்த காரணத்தினால் ஒளிந்து கொண்டு நின்ற போக்குவரத்து போலீசார் அவர்களை நிறுத்த முயற்சி செய்திருக்கின்றனர். நிறுத்தாமல் நகர முற்பட்ட போது போலீசார் கையிலிருந்த துப்பாக்கியினால் ஓங்கி அடித்திருக்கின்றனர். இதனால் மகளின் கை உடைந்து ரத்தம் வர மோட்டார் சைக்கிளிலிருந்து கீழே வீழ்ந்திருக்கின்றனர். இதை கண்ட தந்தை உடனே உறவுகளுக்கு தொலைபேசி மூலம் தொடர்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றார். அயலவர்கள், நண்பர்கள், உறவுகள் அனைவரும் இணைந்து போலீஸை பலமாக தாக்கி இருக்கின்றனர். இதனால் போலீஸ் உத்தியோகத்தருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனை பார்த்து கொண்டிருந்த சக இரண்டு போலீசார்களும் வானத்தை நோக்கி சுட்டிருக்கின்றனர். பலத்த காயத்தோடு மகளும் போலீசும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலதிக வகுப்புக்கு செல்வதாக கூறி காதலியுடன் குளிக்கச் சென்ற மாணவன் நீரில் இழுத்துச் செல்லப்பட்டு உயிரிழப்பு. மேலதிக வகுப்புக்கு செல்வதாக காதலியுடன் குளிக்கச் சென்ற மாணவன் உயிரிழப்பு நாவலப்பட்டி கலபொட நீர்வீழ்ச்சியில் சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. நாவலப்பட்டி கலபொட நீர்வீழ்ச்சியை பார்வையிடச் சென்ற பாடசாலை மாணவர் ஒருவர் நீரில் இழுத்துச் செல்லப்பட்டு உயிரிழந்திருக்கின்றார். கம்பளை பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதான மாணவரே இவ்வாறு உயிர் இழந்திருக்கின்றார். தனது காதலியுடன் குறித்த மாணவர் அங்கு நீராடச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன்போது அவர்கள் இருவரும் நீராடும் வேளை அந்த மாணவன் திடீரென நீரில் இழுத்துச் செல்லப்பட்டு காணாமல் போயிருக்கின்றார். மேலதிக வகுப்புக்கு செல்வதாக கூறிவிட்டு இருவரும் குறித்த நீர்வீழ்ச்சியை பார்வையிட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. உயிரிழந்த மாணவனின் சடலத்தை தேடும் நடவடிக்கையில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நாவலப்பட்டி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மலையகத்தில் இருந்து மட்டக்களப்புக்கு வந்த இளம்தாய் எடுத்த விபரீத முடிவு.
மகனின் முதலாவது பிறந்த தினத்தை கொண்டாட கணவன் பணம் தரவில்லை என கோபித்துக் கொண்டு தனது பெற்றோரின் வீட்டுக்கு வந்த இளம் தாயொருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டார். மட்டக்களப்பின் திருப்பெருந்துறையில் நேற்று முன்தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. பதுளையில் வசிக்கும் பிரகாஷ் லபோஜினி வயது இருபத்தி ஐந்து என்ற இளம் தாயை இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். பெற்றோரின் வீட்டு வளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த வருடம் தரமைந்து புலமைப்பரிசில் கட்டாயமானதா? கல்வியமைச்சு அறிவிப்பு. இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் நடைபெறவுள்ள தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் மாணவர்கள் விரும்பினால் தோற்றலாம் எனவும் அவர்கள் தோற்றுவது கட்டாயமானது இல்லை என கல்வியமைச்சின் மேலதிக செயலாளர் ஹெமந்த பிரதிமலக தெரிவித்திருக்கின்றார். தரமைந்து மாணவர்களின் புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றுவது கட்டாயமில்லை எனவும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு அதற்கான சுற்றுநிரூபம் வெளியிடப்பட்ட திகதி முதல் செல்லுபடியாகும் என கல்வியமைச்சு அறிவித்திருக்கின்றது. மைத்திரிபால சிறிசேனா கோத்தபாய ராஜபக்ச கொலை சதி தொடர்பில் நதிமாலிடம் சிஐடி விசாரணை. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா மற்றும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச ஆகியோர் மீதான கொலை சதி முயற்சி தொடர்பில் துபாயில் கைது செய்யப்பட்ட பாடகர் அமல் பெரேராவின் மகன் நதிமால் பெரேராவிடமும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சதி முயற்சியுடன் தொடர்புடையதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள சந்தேக நபரான பிரதி பொலிஸ்மா அதிபர் நாலக்க சில்வாவுடன் பாடகர் அமல் பெரேராவும் நதிமால் பெரேராவும் மிகவும் நெருங்கிய உறவை கொண்டிருந்ததாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. அமல் பெரேராவும் நதிமால் பெரேராவும் பாதாள உலக தலைவர் மகேந்திர மதுசின் மிக நெருங்கிய நண்பர்கள் என தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த கொலை சதி முயற்சி தொடர்பிலும் மதுசின் பெயரும் பல இடங்களில் சம்பந்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. யாழ் மக்களுக்கு மிகவும் இன்ப அதிர்ச்சியான செய்தியொன்று. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பலநோக்கு கூட்டுறவுச் சங்கத்தின் தலைமை கட்டிடத்தில் பத்து ரூபா விலையில் தேன்பண்டங்கள் விற்பனை செய்வதற்காக சிற்றுண்டிச்சாலை ஒன்று இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி பலநோக்கு கூட்டுறவுச் சங்கத்தின் முயற்சியினால் நுகர்வோரின் நலன் கருதி குறித்த சிற்றுண்டிச்சாலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சங்கத் தலைவர் மகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சாவகச்சேரி நகரசபை தவிசாளர் திருமதி சிவசங்கை ராமநாதன் கலந்து கொண்டார். கிறித்தவ தேவாலயம் மீதான தாக்குதல் இன்று கொழும்பில் இடம்பெற்ற எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் முஸ்லிம்களும் களத்தில். அனுராதபுரத்தில் கிறித்தவ தேவாலயத்தின் மீது கடந்த ஞாயிற்றுக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் கொழும்பு கொள்ளுப்பட்டியில் மெதடிஸ் தேவாலயத்தின் முன்பாக இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி தொடக்கம் பிற்பகல் மூன்று மணி வரை அமைதி எதிர்ப்பு போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
தமிழ் மக்கள் அதிகம் வாழ்கின்ற வட மாகாணத்தை அரசாங்கம் தமிழீழம் என்று பெயரிட்டு அந்த மக்களுக்கு வழங்குதல் வேண்டும். தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற வட மாகாணத்தை தமிழீழம் என்று பெயரிட்டு அந்த மக்களுக்கு அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று கிழக்கு தேச விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகம் ஃபாரூக் தெரிவித்திருக்கின்றார். இவரின் சாய்ந்தமருது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பிரிக்கப்படாத இலங்கைக்குள் இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு குறித்து பேசிய போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். குமண சரணாலயத்தில் சிறுத்தை தாக்கி இருவர் உயிரிழப்பு. குமண தேசிய சரணாலய பகுதியில் வீதியமைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் மீது சிறுத்தை தாக்கியதில் இருவர் பலியான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தின் குமண தேசிய பூங்காவின் உள்ளக வீதியமைப்பு வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வருடாவருடம் இவ்வாறு செப்பனிடும் நடவடிக்கைகள், வீதியோர பற்றைக்காடுகள் துப்புரவு செய்யும் நடவடிக்கைகள் கோடை காலத்தில் இடம்பெறுவது வழக்கம். அருகம்பை பிரதேசத்துக்கு சுற்றுலா வரும் உள்நாட்டு வெளிநாட்டு குழுவினரில் அதிகமானவர்கள் குமண சரணாலயத்துக்கு செல்வதனால் இம்முறை மேலும் பல வீதியமைப்புகள் சேதமடைந்த வீதிகளும் கிரவலிடப்பட்டு செப்பனிடப்படும் நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் பதுங்கியிருந்த சிறுத்தை தொழிலாளியொருவரை தாக்கி இழுத்துச் சென்றிருக்கின்றது. சிறுத்தையின் தாக்குதலுக்கு உள்ளானவர் சம்பவ இடத்தில் பலியான போதும் காப்பாற்றச் சென்ற சக தொழிலாளி பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு அம்பாறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் மரணமடைந்திருக்கின்றார். வவுனியா உக்குளாங்குளத்தில் மாணவர் ஒருவர் காணாமல் போயிருக்கின்றார். வவுனியா உக்குளாங்குளத்தில் வசித்து வரும் சதீஸ்வரன் கோபிகன் என்ற மாணவனே நேற்று மாலையிலிருந்து காணவில்லை என உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். வவுனியா விபுலானந்த கல்லூரியில் கல்வி கற்கும் மாணவனே இவ்வாறு காணாமல் போயிருக்கின்றார். விபுலானந்த கல்லூரியில் சாதாரண தரத்தில் கல்வி கற்று வரும் குறித்த மாணவன் நேற்று மாலை வவுனியா பைரவ புளியங்குளத்தில் இறுதியாக மாணவனை கண்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டுள்ள நிலையில் தனது மகன் காணாமல் போனது தொடர்பாக வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காணாமல் போன மாணவனின் தந்தை சதீஸ்வரன் தெரிவிக்கின்றார். சாய்ந்தமருதி எம் எஸ் காரியப்பர் வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்ட பாடசாலை கட்டிடங்கள் ஆளுநர் கிஸ்புல்லாவினால் திறந்து வைப்பு. இலங்கை அமெரிக்க நட்புறவு திட்டத்தினூடாக சாய்ந்தமருது எம் எஸ் காரியப்பர் வித்தியாலயத்தில் அமெரிக்க நாட்டு நிதியில் அமைக்கப்பட்ட இரண்டு மாடி வகுப்பறை கட்டடங்கள் உள்ளிட்ட அடிப்படை வசதி கட்டடங்கள் என்பன இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. வித்தியாலய முதல்வர் நஃபி தலைமையில் இடம்பெற்ற வைபவத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி கிஸ்புல்லா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது JAFFNA Tamil TV யினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நன்றி. மீண்டும் இன்னுமொரு இலங்கை பற்றிய செய்தி.